தெய்வமே உன் சன்னிதானம் மகிமையின் பிரசன்னம். தெய்வமே உன் சன்னிதானம் மகிமையின் பிரசன்னம். மகிமையின் பிரசன்னம் இயேசுவே மகிமையின் பிரசன்னம். மகிமையின் பிரசன்னம் இயேசுவே மகிமையின் பிரசன்னம். அன்புக்கு ஆதாரம் நீயே, அன்பை தாருமையா. அன்புக்கு ஆதாரம் நீயே, அன்பை தாருமையா. அன்பை தாருமையா இயேசுவே அன்பை தாருமையா. அன்பை தாருமையா இயேசுவே அன்பை தாருமையா. அருளுக்கு ஆதாரம் நீயே, அருளை தாருமையா. அருளுக்கு ஆதாரம் நீயே, அருளை தாருமையா. அருளை தாருமையா இயேசுவே அருளை தாருமையா. அருளை தாருமையா இயேசுவே அருளை தாருமையா. தெய்வமே உன் சன்னிதானம் மகிமையின் பிரசன்னம். தெய்வமே உன் சன்னிதானம் மகிமையின் பிரசன்னம். அமைதிக்கு ஆதாரம் நீயே, அமைதி தாருமையா. அமைதிக்கு ஆதாரம் நீயே, அமைதி தாருமையா. அமைதி தாருமையா இயேசுவே அமைதி தாருமையா. அமைதி தாருமையா இயேசுவே அமைதி தாருமையா. ஆற்றலின் ஆதாரம் நீயே, ஆற்றல் தாருமையா. ஆற்றலின் ஆதாரம் நீயே, ஆற்றல் தாருமையா. ஆற்றல் தாருமையா இயேசுவே ஆற்றல் தாருமையா. ஆற்றல் தாருமையா இயேசுவே ஆற்றல் தாருமையா.
இரக்கத்தின் ஆதாரம் நீயே, இரக்கம் காட்டுமையா. இரக்கத்தின் ஆதாரம் நீயே, இரக்கம் காட்டுமையா. இரக்கம் காட்டுமையா இயேசுவே இரக்கம் காட்டுமையா. இரக்கம் காட்டுமையா இயேசுவே இரக்கம் காட்டுமையா.